Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் பத்து தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் பக்கமே போகாத டாக்டர் ஒருவர் இருந்தார். அவர்தான் முத்தையா தாத்தா. கிராமத்து வைத்தியர் என்று நினைத்து விடாதீர்கள். நாங்கள் அவரை அழுத்தந்திரமாக டாக்டர் என்று தான் சொல்வோம். அறுபதை வயதை தாண்டிய அவர் தெருவில் வருகிறார் என்றால் எண்பது வயதை தொட்டிக்கிட்ட கிழடுகள் எல்லாம் ஊர் வீட்டுக்குள் போய்விடும். கிடக்கிற கெடைய பார்த்தா கட்டை இன்னும் ஒரு வருஷத்துக்கு சிவனேன்னு இப்படியே கிடக்கும் போலிருக்கே, பாவம் பார்க்காத, நல்லா ஓடி ஆடி வாழ்ந்த உடம்பு இப்படி கிடக்கையில போட்டு சீரழிச்சு அனுப்ப போறியா? பேசாம நல்ல டாக்டரை கூட்டிக்கிட்டு வந்து காட்டிடு, அதான் நல்லது. இப்படி சொல்லித்தான் கடைசியில மூக்கையா டாக்டரை அழைத்து வருவார்கள். காணாமல் போன ஆட்டுக்குட்டியை தேடி தெரு தெருவாக அலையும் ஒரு சாதாரண மேய்ப்பனின் முகச்சாயலில் வெற்றிலையை வாயில் குதப்பிக்கொண்டு மூக்கையா தாத்தா வந்ததும் எல்லோரும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து விடுவார்கள். ஒரு டம்ளர் பாலோடு அந்த வீட்டிற்குள் போகிறவர் வெளியே வருகிறவரை வீட்டிற்குள் போக யாருக்கும் அனுமதி இல்லை. சுமார் அரை மணி நேரம் கழித்து மூக்கையா தாத்தா பாலில்லாத டம்ளரோடு வெளியே வருவார். அவர் வெளியே வந்தவுடன் யாரும் அவரிடம் உடனே போய் பேசிவிட மாட்டார்கள். வெளியே ஒதுக்குப்புறமாக ஒரு சட்டியில் வைத்திருக்கும் தண்ணீரில் போய் அவர் கை கழுவும் வரை அத்தனை பேரும் அப்படியே பார்த்து கொண்டிருப்பார்கள். தாத்தா அந்த பாலில்லாத டம்ளரை அப்படியே கவிழ்த்துவிட்டு அந்த தண்ணீர் கைகளை கழுவி உதறிவிட்டால் போதும், வெளியே நின்ற கூட்டம் நெஞ்சில் அடித்துக்கொண்டு அழுக ஆரம்பித்துவிடும். அப்புறம் அது ஒரு திருஷ்டி வீடாக மாறிவிடும். அந்த வீட்டிற்குள் அவர் என்ன செய்தார், எப்படி செய்தார் என்பதை எல்லாம் யாரும் எல்லாம் யாரும் இதுவரை கேட்டதும் இல்லை. அவரும் யாரிடமும் அதை சொன்னதும் இல்லை. சிறுவயதில் இந்த மூக்கையா தாத்தாவை பார்த்து பயந்து ஓடியிருக்கிறேன். கடைக்கு போய் வெத்திலை வாங்கி வர சொல்லி கூப்பிட்டால் போடா கிழட்டுக்காரை கிழவா என்று கல்லை எடுத்து எறிந்துவிட்டு வீட்டிற்குள் ஓடி வந்திருக்கிறேன். அம்மாக்கள் கூட வீட்டில் சேட்டை செய்கின்ற பிள்ளைகளிடம் மூக்கையா தாத்தாவிடம் பிடித்து கொடுத்து விடுவேன் என்று சொல்லித்தான் மிரட்டுவார்கள். ஆனால் வளர வளர பழக பழக எனக்கு மூக்கையா தாத்தாவை அப்படி பிடித்திருந்தது. ஒரே ஒரு மாட்டையும் கண்ணுக்குட்டியையும் மேய்ப்பதற்காக எங்களோடு மேய்ச்சலுக்கு ஓட்டி வருவார். பால் கறக்கும் கறவை மாட்டையும் அதன் கண்ணுக்குட்டியையும் ஒன்றாக மேய்ச்சலுக்கு ஓட்டி வரும் அவரை பார்த்தால் எனக்கு அதிசயமாக இருக்கும். என்னப்பா இது, கறவை மாட்டையும் கண்ணுக்குட்டியையும் ஒன்னா மேய்ச்சிக்கிட்டு திரியிற என்று யாராவது கேட்டால் போதும், ஏல உங்க அம்மா பாலை உனக்கு தராம கறந்து காசுக்கு வித்தா நீ சகிச்சுப்பியா என்பான் கல்லென்று. பால் கறக்க மாட்டேன்னு சொன்னா அப்போது எனக்கு தான் மாடு வளர்க்குறியாம் என்று மறுபடியும் யாராவது கேட்டா, புள்ளக்குட்டி இல்லாதவன் ஆட்டை வளர்த்து அன்பு வைப்பான், நல்ல புள்ள பெக்காதவன் மாட்டை வளர்த்து மன்னிப்பு கேட்பான் என்பார்.
உள்ள கிடக்கியோடு நாங்கள் மேய்ச்சல் நில நண்பர்களானோம். தாத்தா, நீங்க எப்போது தாத்தா இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிங்க? ஒரு மதிய உணவு பிரமான மந்தமான பொழுதின் நான் அவரிடம் கேட்டேன். வேலையா? போடா பைத்தியக்காரா, கடவுள் எனக்கு கொடுத்த வரம்டா இது. அது சரி, எப்போ ஏன் செய்ய ஆரம்பிச்சிங்க? ஒரு நாள் என்னோட சேக்காளி, அதான்ட நம்ம பழனியம்மா இருக்கால, அவளோட அப்பன் ராமசாமியும் நானும் சேர்ந்து கருவங்குளம் மேலூருக்கு ஓலையேத்த வண்டியை பூட்டிக்கிட்டு போனோம். அவனும் அப்போதுதான் மொத குழந்தையா இருந்த பழனியம்மா பிறந்திருந்தா. ரெண்டு பேரும் கிட்ன குளம் வழியா ஓலையை ஏத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். நான் வண்டியில இருக்க ஓலை மேல ஒய்யாரமாய் இருக்கேன். ராமசாமியை வண்டை அடிச்சுக்கிட்டு வரான். சொக்கர் கோயிலை தாண்டி தவணை மடக்கிட்ட வண்டி வரும்போது திடீர்னு அச்சி ஒடிஞ்சு குப்புற தள்ளிட்டு நான் மேலே இருந்து குளத்துக்குள்ள குப்புற விழுந்துட்டேன். தண்ணிக்குள்ள கிடந்து மேலே ஏறி வந்து பார்த்தா மொத்த வண்டியும் பாரமும் ராமசாமி மேலே கிடக்கு. கத்தி கூப்பாடு போட்டு சனங்க கூட்டிக்கிட்டு வர்றதுக்குள்ள அவன் உடம்பு கூலா கொலகொலன்னு நொறுங்கி போச்சு. ஆனா பாரு, சனிய உசுறு மட்டும் மடிச்சிராட்டம் அப்படியே தங்கி நின்னுடுச்சு. போகாத ஆஸ்பத்திரி இல்லை, காட்டாத டாக்டர் இல்லை. ரெண்டு வருஷம் எல்லார்கிட்டையும் காட்டிட்டு வந்து வீட்டில் போட்டுட்டாங்க. பாவம் பாவம், ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு அவன் பொண்டாட்டி படாத பாவம் இல்லை. அவன் அப்படியே நடுங்கி வீட்டுக்குள்ள நீட்டி நிமிர்ந்து கிடப்பான். வாய் மட்டும்தான் பேசும், வேற எதுவும் எந்த வேலையும் செய்யாது. நான் அப்பப்போ போய் அவன்கிட்ட பேசி இருந்துட்டு வந்தேன். அப்படித்தான் ஒரு நாள் சொம்புல பாலை எடுத்துக்கிட்டு அவனை பார்க்க போயிருந்தேன். பாலை டம்ளர்ல வாங்கினவன் அப்படியே என் கையை பிடிச்சுக்கிட்டு, எல மூக்கையா, ஒரு குத்து நெல்லை என் வாய் தொண்டையில போட்டுட்டு போயிடுடா, உனக்கு புண்ணியமா போவும் என்ன என்று அழ ஆரம்பிச்சிட்டான். இது என்னடா வம்பா போச்சுன்னு நான் அவனை திட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டேன். அன்னைக்கு ராத்திரியே அவன் பொண்டாட்டி வந்து என் வீட்டு கதவை தட்டுனான். வாங்கன்னே வந்து அவரை எப்படியாவது அவர் ஆசைப்படி அனுப்பி வச்சிருங்கன்னு ஒரே அழுகு அழுவுறா. இந்த கழுதை ஏன் இப்படி பேசுதுன்னு போய் பார்த்தா அங்க உசுறு போட்டா வரட்டான்னு இழுத்துக்கிட்டு கிடக்கு. நாடி நரம்பெல்லாம் மேலையும் கீழையும் வேகமா தலை அறுவப்பட்ட சேவல் மாதிரி அடிச்சுக்கிட்டு கிடக்குது. இப்படிதான் எல்லா ராத்திரியும் இந்த உடம்புல அது சிக்கிட்டு கிடக்கிற கொஞ்ச துருட்டு உசுருல இந்த பாடுபடுதுன்னு மடியில இருக்கிற பச்சை புள்ள கண்ணை சிக்குன்னு பொத்திக்கிட்டு கதறி அழுவுறா பொண்டாட்டிக்காரி. ஒரு நேரம் பார்க்குற எனக்கே நெஞ்சு அப்படி வலிச்சுச்சுன்னா முழு நேரம் பார்க்குற அவன் பொண்டாட்டிக்கு அது எப்படி இருக்கும்? அந்த நேரம் தான் எதையும் யோசிக்காம அப்படியே அவன் நெஞ்சில அவன் கையையே எடுத்து வச்சு என்னோட கண்ணை சிக்குன்னு மூடிக்கிட்டு அவன் உடம்ப அப்படி ஒரு அழுத்த அழுத்தி முடிச்சேன். அவனோட உடம்புல எந்த வாரம் வழியா போச்சுன்னு தெரியல அவன் உசுறு. நான் போறேன்னு போயிடுச்சு என்று சொல்லி முடித்த போது முத்தையா தாத்தாவின் குரலும் உடம்பும் அப்படி நடுங்கிவிட்டது. அவர் கையை நான் கொஞ்சம் அழுத்தி பிடித்து கொண்டேன். கொஞ்ச நேரம் கழித்து என் கையை எடுத்துவிட்டு அவரே மறுபடியும் பேசத் தொடங்கினார். அப்புறம் எல்லோரும் விஷயம் தெரிஞ்சு நல்ல நேரத்துல நல்ல காரியம் செஞ்சிருக்க முக்கையான்னு சொல்லி தூக்கிக்கிட்டு போய் அவனை புதைச்சிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவன் வந்து அழுதான் இவன் வந்து அழுதான்னு அனுப்பி வச்சு பதினேழு சீவனாய் போச்சு என்று பேச்சை முடித்து கொண்டார். எல்லோருக்கும் ஒரே மாதிரி இப்படித்தான் பாலை ஊற்றி நெஞ்சில வச்சு அழுத்துவீங்களா?
இல்லை இல்லை, ராமசாமிக்கு மட்டும்தான் அப்படி பண்ண. பாவம் அந்த உசுறு உடனே போட்டுன்னு பாலை ஊற்றி நெஞ்சில கையை வச்சு அழுத்துனேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு உசுரை கூட நானா எதுவும் பண்ணலை. அப்படின்னா இந்த பதினேழு உசுரும் பறந்தா போச்சு. நான் வீட்டுக்குள்ளே போய் நின்னதும் என்னைய பார்த்ததும் எப்படியாவது எப்படியாவது பறந்துடணும்னு நினைக்கிற அந்த உசுறு படக்குன்னு என் கைரண்டையும் பிடிச்சிக்கிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அனுப்பிச்சிரு மூக்கையான்னு கெஞ்சும். அதோட கையை பிடிச்சி எடுத்து என் நெஞ்சில் வச்சுக்கிட்டு அழுது பிடிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் அழுவேன். உடனே அது அதுவும் அழுவும். அவ்வளவு நாள் அழுவாத அழுவைய பச்சை புள்ள மாதிரி அப்படி அழும். எப்படியாவது அரை மணி நேரத்துல அழுது அழுது கண்டிப்பா கண்ணீரே கரைஞ்சு போயிடும். அப்புறம் கொஞ்ச நேரத்துல கொண்டு போன பாலை அந்த வந்த உடல்ல ஊத்திக்கிட்டு வந்துடுவேன். இதுதான், இது மட்டும்தான் அந்த பதினேழு உசுருக்கும் நடந்திருக்கு. உடம்ப ஒழுத்துற உசுறு அதுவாகவே பறந்து போயிடும். நாம கொஞ்சம் அந்த முடிச்ச தளர்த்தி அதுக்கு சின்னதா ஒரு கொக்கி மாதிரி உதவினா போதும். ஒரு நாள் நான் ஒரு வீட்டுக்கு போனேன். அங்கே ஒரு கிழம் எப்படியும் வயசு எண்பது தொண்ணூறு இருக்கும். மலமும் சனியுமா அப்படி நாறிக்கிட்டு கிடந்துச்சு. உள்ள போன என்னை பார்த்து ஏதோ சொன்னுச்சு. என்னடா சொல்லுதுன்னு போய் அது வாய் பக்கத்துல காதை வச்சு கேட்டா, இவ்வளவு நாளா வந்து என்னை கூட்டிட்டு போவாம இப்படி நார போட்டுட்டல, நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொன்னதும் எனக்கு தலையில கொம்பு முளைச்ச மாதிரி ஆயிடுச்சு என்று மூக்கையா தாத்தா சொல்லும்போது எனக்கு உடல் உறைந்து போய்விட்டது. என்னை கொன்றாதீங்கன்னு ஒரு உசுறு கூட உங்ககிட்ட அழலையா? அதை எப்படி அழாம எப்படியாவது பழிச்சுக்கிடணும்னு நினைக்கிற உசுறு என்னை பார்த்ததும் தன்னோட ரெண்டு கையையும் எடுத்து படுத்து கிடக்கிற கட்டில்ல சிக்க வச்சுக்கிட்டு பிடிச்சிருக்கும். அதையும் மீறி பக்கத்துல போய் நான் பார்த்தா எத்தனையோ உசுறு புளிச்சுன்னு என் மூஞ்சில காரி துப்பி இருக்கு. அதுலேயே புரிஞ்சிடும் எனக்கு. அப்படியே அதோட ரெண்டு கண்ணையும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு கொண்டு போன பாலை நான் மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு வந்துடுவேன். வெளியே வந்து, ஏன்பா இது சீக்கிரத்துல போவாது, வாழ வேண்டிய உசுறு, என்னால முடியாது, ஆளை விடுங்கன்னு வந்துடுவேன் என்று சொல்லிவிட்டு அவர் வெத்திலையை குதப்பி கொண்டிருந்தார். நான் அவரையே உற்று பார்த்தேன். உடம்பில் ஒரு முடிக்கூட கருப்பாக இல்லை. கையும் காலும் இப்பவே நடுங்க ஆரம்பித்து விட்டது. அத்தனை சதைகளும் இன்னும் இரண்டு மூன்று வருடங்களில் தொங்க தொடங்கிவிடும். நடக்கும்போது ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்தால் போதும், எழுந்து உட்கார எப்படியும் இரண்டு நாள் ஆகும். வயது அறுபதை தாண்டி எப்படியும் ஐந்து வருடம் இருக்கும். அதற்கு மேலும் என்னால் யோசித்து கொண்டே இருக்க முடியவில்லை. கேட்க கூடாதுதான், ஆனால் படக்கென்று கேட்டுவிட்டேன். ஏன் தாத்தா, உனக்கு கொஞ்ச நாள்ல இந்த நிலைமை வராதேன்னு செய்யும், அப்போ நீ என்ன பண்ணுவ? ஏழை வசமா கேட்டுப்புட்டியே என்றவர் என் தலையை தடவி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துவிட்டு தன் வெத்திலை பெட்டியை முழுவதுமாக திறந்து காட்டினார். உள்ளே அந்த பச்சை வெத்திலைக்குள் பதுக்கி வைத்தபடி வெள்ளை டப்பாவின் செடிகளுக்கு அடிக்கும் பூச்சிக்கொல்லி விஷம்பாட்டில் இருந்தது. எனக்கு தெரியும், நான் எப்ப சாவேன்னு தான் ஊரே காத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு வேற ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு. கொம்பு முளைச்சவன் யார்கிட்டயோ சாவு பிச்சை கேட்கக்கூடாது. நான் கேட்க மாட்டேன். அவன் அவன் கொம்பு தான் அவன் அவனை கொத்தும், என் கொம்பு தான் என்னையும் குத்தும். இதுக்கு பேரு தற்கொலை கிடையாது.
சரிடா, நீங்க வாழுங்கடா, நான் போறேன், எனக்கு கொம்பு அறுத்துச்சு என்று அர்த்தம். அதன் பிறகு ஐந்தாறு வருடங்கள் அதே டாக்டராக அதே கொம்போடு தன் மரணத்தை தன் வெத்திலை பெட்டிக்குள் ஒளித்து வைத்து கொண்டிருந்த திரிந்த மூக்கையா தாத்தா ஒரு நாள் திடீரென்று காணாமல் போனார். செஞ்ச பாவத்தை தொலைக்க ஒருவேளை காசி கீசிக்கு சந்நியாசம் போயிருப்பான் என்றார்கள் சிலர். அதெல்லாம் இருக்காதுப்பா, எங்கேயாவது தூர ஊர்ல போய் ஆத்துல குளத்துல விழுந்து போய் சேர்ந்திருப்பாரு என்றனர் சிலர். ஆமா ஆமா, நம்ம கண்ணுல தெரியாம சாவணும்னு எங்கேயாச்சும் ஓடி இருப்பான் கிழவை என்றனர் சிலர். ஆனால் என் கனவிலோ ஒரு அடர்ந்த காட்டில் நடுவில் கொட்டும் அருவியில் அரை நிர்வாணத்தோடு தலையில் கொம்புகள் முளைத்த அந்த மூக்கையா தாத்தா வெத்தலை இடித்தபடி இன்னும் வந்து கொண்டேதான் இருக்கிறார். இதோட அத்தியாயம் முடிஞ்சு பதினொன்று பன்னெண்டுன்னு நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம தமிழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.